நடிப்பில் உருவான திரைப்படம் தான் எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி. இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்திருந்தது. நதியா அவர்கள் இதில் ஜெயம் ரவி அவர்களுக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து அப்பாவாக நடிச்சிருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் மிகப்பெரிய அளவில் ஒரு காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் இப்போ காலமாக இருக்காராம். டெலிஃபோன் சுப்பிரமணியம் அவர்கள் தான் காலமாக இருக்காராம். இவர் திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் டெலிஃபோனில் வேலை பார்த்துருக்கிறாராம். அதனாலேயே அவருக்கு டெலிஃபோன் சுப்பிரமணி அப்படின்ற பேரை வந்துருச்சாம். இந்த படத்தில் நடித்ததுக்கு அப்புறமாக விவேக் அவர்கள் கூட ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டு அவருக்கு என்ன விஷயம் தேவைப்படுது, அடுத்த நிகழ்ச்சி என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது டெலிஃபோன் சுப்பிரமணி அவர்களாக தான் இருக்குமா. அந்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல நடிகராக வலம் வந்திருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த காமெடி காட்சிகள் மிகப்பெரிய அளவில் எல்லோரையுமே சிரிக்க வச்சுருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பார். தலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து ஃபேன் விழுறது அப்படின்னு பல காட்சிகள் மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே காமெடிகளாக அவர் வந்து விருந்தாக கொடுத்துருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் அவர் திடீரென இப்படி காலமாக இருக்கிறது மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் அவருடைய சார்பாக இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாரு. அதோட எம் குமரன் படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இதை கேள்விப்பட்டதும் தொடர்ந்து இரங்கலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. நம்மளுடைய சார்பாகவும் டெலிஃபோன் சுப்பிரமணி அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ தக் லைஃப் திரைப்படம் வெளியாகி இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்போட ரசிகர்களால் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வசூல் ரீதியாகவும் இவங்களுக்கு நல்ல ஹிட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ வரைக்குமே 85 லட்சம் வந்து வசூலாகியிருக்கான். இதில் கதைக்களம் வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க. பெரிய பெரிய நடிகர்கள் இருந்தாலும் கதைக்களம் சரியாக அமையலை அப்படின்றதான் எல்லோருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்குது. இதில் கமலஹாசன், அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பு அவர்கள், த்ரிஷா அப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இதில் இருந்திருந்தாங்க. ஆனால் எல்லோருக்குமே கதைக்களம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி வராங்க. விமர்சன ரீதியாக இது ரொம்ப வந்து வரவேற்பை பெறாததுனால பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் அடி வாங்கியிருக்கு அப்படின்ற செய்திகள் வெளியாகியிருக்கு. இப்போ 100 கோடியை எட்டுமா அப்படின்றதான் எல்லாரினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, அதற்கப்புறம் மலையாளம், ஹிந்தி அப்படின்னு பல மொழிகளில் இந்த திரைப்படமானது வெளியாச்சு. என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.